சூப்பர் புள்ள. ஆகா, அந்த கெந்தாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
உன் பொண்டாட்டி கண்டாவே.
வேற வழி இல்லை, அப்புறம் என்ன செய்யறது கருப்பு?
ஆனால் எத்தனையோ பேர் பொம்பளை வேஷம் போட்டு பார்த்துருப்பிய.
நான் சின்ன ராணி சவத்தமேன்.
ஒரு நிமிஷம், எத்தனையோ பப்புன்னு பொம்பளை வேஷம் போட்டு பார்த்துருப்பிய. இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காப்புலன்னு விட்டு கொடுத்து லேசாக தூங்கி எந்திரிச்சேன். என்னைக்காவது பொம்பளை வேஷம் போட்ட பொம்பளை பேண்ட்டு போடாமல் சுடிதார் போட்டு வருவாளா?
டங் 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 டங்.
ஆத்தி, இது காலா கரண்ட் கம்பமாடா?
ஆளான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்லை. ஆமா, நான் உங்களுக்கு
என்னடி கொட்டாங்குச்சி இடிக்குது?
உள்ள வச்சிருக்கிறது அதுதானே.
ஆத்தி, ஆனால் உன்னைய மாதிரி பொம்பளை நான் பார்த்துருக்கேன். மணப்பாறை கக்கூச்சுக்கிட்ட நம்பர் எழுதி வச்சுட்டு போயிடுவாளுங்க.
ஏன் அங்க காசு வாங்கினியா நீ?
இன்னொரு பிள்ளையும் பார்த்துருக்கேன் உன்னைய மாதிரி. புத்தானத்தை முக்கு ரோட்டில் சாந்தின்னு ஒரு டான்சர் இருக்குது.
சாந்தி என் தங்கச்சி தான்.
அரியே, நீ இதே எங்கள் அப்பா சொன்ன பொம்பளையா?
மச்சான்
ஐயோ, இவளை இவளை பார்த்தாலே எனக்கு பொம்பளையாச்சே விட்டு போயிரும் போலயே.
ஒன்னும் எனக்கு பிடிக்கல. ஏன் நான் எதுல குறைச்ச?
எல்லாமே குறைச்சேதாண்டி.
எதுலையுமே குறைச்ச இல்லையே இன்னைக்கு.
எவாவே இங்கிட்டு திரும்ப. இப்படி ஒரு சூத்துவத்தி முண்டையை நான் கட்டி என்ன செய்ய?
ஏன் நான் எதுல குறைச்சல?
அது ஆண்டவன் படப்புல வேற, படப்புல உனக்கு எங்கே படைக்கும்போது தூங்கிட்டியான் போல.
படப்புல என்ன வந்தாங்க?
இங்கே வேறு பஞ்சரான டயர் மாதிரி பூரா ஒட்டி போச்சு. என்னைய பார், பஞ்சரான டீப்பு மாதிரி இதுவும் ஒட்டி போச்சு. ஆனால் ஆ ஆ எது
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
சத்த நேரம் சும்மா இருக்க ஐம்பது பேர்த்தையும் வீட்டுக்கு.
தூக்க வல்ல மாமி தூக்கி கொஞ்சம்,
ஏ அடியே எம்மா
நேத்து ராத்திரி தூக்கம் போத்து
உங்க அம்மா
அச்சா அச்சா பொச்ச கிளி.
இன்னொரு தடவை வாயை திறந்தா பல்ல ஊத்து போடுவேண்டி. ஆ இங்கே வாவே, இம்புட்டு போட்டியே ஒரு பொம்பளை பிள்ளை அடக்க உடக்கமாக ஒரு ஷால் போட்டியா? அக்கா மக்கள் கொஞ்சம் ஏற்று
மட்டகம் படிச்சோட அவதாரி பேல.
மட்டை கம்பு எடுத்துட்டு வரணுமா? வேணா தூக்கு குண்டு எடுத்துட்டு வந்து பார்க்கவா?
என்னை எது கூப்பிட்டு என்னை எது கூப்பிட்டீங்க?
முக்கியமான விஷயம். ஐயோ
ஐயோ சூப்பரா இருக்குண்ணா.
ஐயோ,
என் பேர் சில்பா சட்டி.
பொத்தி பொத்து வளர்த்த பிள்ளை மேகலை.
பொத்தி வச்ச மனசுக்குள்ள
அதனால வெக்கம் விட்டு போகல.
ஏய், ரொம்ப முட்டாத, நெஞ்சு வலிக்குது. கல்லி ஏதோ உள்ள ஏதோ குண்டு செய்து வச்சிருப்பாளாடா.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு பார்த்து பார்த்து.
ம் எப்பா போலும்பா, பெரிய இசைஞானி இளையராஜா, இவர் பெரிய எஸ்பிபி பாலச்சந்தர். நிப்பாட்டுற பேசாம வரட்டும். ஏய் சில்லு, மூத்திரம் வைக்க போயிட்டானா?
கருப்பு
ஏ கருப்பு
எங்கடா கருப்பு?
டன் டன் டக்கன்.
அக்கா மக்க உன் கரண்ட காலை பார்த்தாலே பொம்பளாஜியே விட்டு போயிட முடியாது அவளுக்கெல்லாம்.
சூப்பரியா பிகர். என்னடா ஒண்ணு?
என்ன ஒரு நோக்கமா நம்மளை போட்டு அமுக்குறா. இந்த உனக்கு புரிஞ்சா வந்துட்டார். முடிஞ்சா அஞ்சு அஞ்சு
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி.
ஏய், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
என்னங்க என்னங்க என்னங்க
இந்த பிள்ளைய எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா
இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சேன்னா அடுத்த பதினாறாம் நாள் உனக்கு திதி கும்பிட வேண்டியது.
ஐயா பரவாயில்ல, ஆனா இவ்வளவு தான் எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையா இருக்கு.
காளியா
அடே ஊர்ல எவ்வளவோ அழகான பொம்பளை எல்லாம் இருக்குடா.
ஆ, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்.
என்ன சொல்ற? இது நயன்தாராவோட தங்கச்சிடா.
ஆமா, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும். இந்த ஊர்ல மாலையெல்லாம் இருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
இங்க வா, உனக்கு கல்யாணம் தானே பண்ணணும்.
ஆமா பண்ணணும்.
எப்பா எப்பா உங்க சார்புல இன்னைக்கு ஒரு பொணை விழுவ போகுது, இது கல்யாணம் நடக்க போகுது.
ஆமா சார், கல்யாணம் ரியலா பண்ணணும். அந்த அந்த சேரி எடுத்துட்டு வாங்க.
ஏ கல்யாணம், ஏ இரு அவசாரி முண்டை, கல்யாணம் தானே இங்கிட்ட இரு.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். ம்
ஏய் சார் கல்யாணம்.
ஆ ஆ நீ உட்கார், நீ உட்கார், நீ உட்கார்.
டேய் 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 சார், அந்த பக்கம் உட்காருமா இங்கிட்ட உட்காருமா?
எங்கிட்ட ஒரு பக்கத்தில் உட்காந்து தொலைங்கடா.
வெக்க வெக்கமா இருக்கு.
வெக்க வந்தா அவன் மூஞ்சிக்கு முன்னாடி தூக்கி பாவாடையை மூடிக்க போய் உட்கார்.
இந்த பக்கம் உட்காருங்க.
கொடு.
சார் நீங்க துணை மாப்பிள்ளையா இருந்து என்ன?
துணை மாப்பிள்ளைய நான் வரணுமா?
எடுவட்ட முட்டை உட்காரு.
உட்காரு பேசாம.
உட்காரு முண்டை.
இந்திரா.
சார் ஊருக்காரங்க சம்மதமான்னு கேளுங்க.
ஏங்க நம்ம அரவங்குறிச்சியில்
எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்.
உனக்கெல்லாம் இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சது பெருசு, பொத்திக்கிட்டு உட்காரு.
ஆ டெய்லியும் பெட்டி வாசிக்க போற, நல்லா சம்பளம் வாங்குற.
எனக்கு மேரேஜ் நோ.
ஏன், என்ன காரணம்?
எனக்கு அதுல இஷ்டம் இல்லை.
உட்கார். அடே அடே அடே, இங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கடா.
சார்
இங்க ரீ, ஏய் ஏய் கொண்டட்டாதிரி முண்டை, உட்கார்.
ஏய் முண்டை நடிப்ப உடனே உட்காரு.
இங்க வா, புடி, இந்த புடி, இந்த ஏய்
சார் சீச்சி. அவ எதுக்கு வைக்க போறான்னு தெரியுமா?
எதுக்கு?
ரெண்டு பேரும் தனித்தனி சேர் போட்டிருக்கோம்ல.
ஓ
ஓ இது எனக்கு புரியுது. போயா எடுத்துட்டு போயா.
ஆ சரி, எடுத்து எடுத்து எடுத்து.
வாடி தங்கம்.
என்ன செய்ய போறாங்க?
ஆ உட்காரு. ஏய் நடிப்ப என்னடா எலும்பு தட்டுது?
என்கிட்ட கடப்பாறை முனி ஏறாம இருந்தா சரி.
உட்காரு உட்காரு உட்காரு.
உங்களை கல்யாணம் பண்ண சொன்னா ஊரை கூட்டி ஃபர்ஸ்ட் நைட்டாட நடத்துறீங்க.
ஆ சார் மாலை மாத்திக்கிறவா?
ஆ ஆ
ஏ ஒரு மாலை போதும்ப்பா.
கூந்தல் கருப்பு, ஆஹா,
கூந்த மட்டுமாடி உனக்கு கருப்பு.
ஏ குண்டில சிவப்பு,
ஏய் சிவப்பு கலர் ஒட்டியிருக்கான்.
ஊர்ல உள்ள பழைய கெடுத்து விட்டு போயிடாரு.
சார் மாலையை மாத்திக்கிறவா?
ஆ போடு பாப்போம், எங்க போடு. மாங்கல்யம் தந்து நானே, காலையில பெட்டிக்காரனுக்கு சம்பளம் கம்மி தானே.
ஏய் மாலையை குடியா மாத்த.
இந்த அப்படி எங்க போடு, எங்க எங்க போ.
ஐயா ஊருக்காரங்க சம்மதம் சொல்றதுல கைத்தட்ட சொல்லுங்க. நெசமா உனக்கு
மேல போட்டுக்கோ.
ஏ இரு இரு இரு.
பெட்டிக்காரனை பிடிச்சிருக்கா? ஏய் ஐயா கல்யாணம்
அண்ணே அண்ணே ஒரு தடவை அண்ணே, இந்த மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுக்கவ,
சார் சார் கெட்டி மேல வாசிக்க
பெட்டிக்காரே வாழ்க்கை கெட்டு போவோமேன்னு நினைக்கல.
சார், கெட்டி மேல வாசிக்க சொல்லுங்க.
எப்பா எப்பா இந்த இலவு மேல வாசிங்கப்பா.
அண்ணே அண்ணே, நம்ம ஊரில் ஆரம்ப சுகாதார நிலையம் எங்கேதும் பக்கத்தில் இருக்கா? ஃபஸ்ட் நைட்டுக்கா? அடுத்த வருஷம் முக்கிய அறிவிப்புங்க. இந்த வருஷம் எப்படி நாடகம் வச்சீங்களோ அடுத்த வருஷம் இதே ஊர் மக்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். வாங்க, நல்ல ஒரு கருப்பு மூஞ்சிர் குட்டி ஒன்று பிறக்கும். எல்லாரும் வந்து க ஆத்தி வீட்டில் பண்ண வேண்டியதை பூரா வீதியில் பண்ணுறாங்களே.
சார் சூ சூப்பராக அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கூட்டி விட்டீங்க. அடுத்து இன்னொரு அடுத்து இன்னொரு பிள்ளை இருக்கு, அதையும் இப்படி அனுப்பி விட்டீங்கன்னா காலைல இரநூறுவா தரேன்.
கூட்டி விட்டாங்களா?
ஆமாம் சார்.
திரும்ப இரநூறுவா தரியா?
ஆமாம், இரநூறு சேர்த்து கூட வாங்க, அந்த பிள்ளையும் சேர்த்து.
இந்த பிள்ளைய நீ ஓசியில் கூட கூட்டிகிட்டு போ, அந்த பிள்ளைக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போ.
ஐயாயிரம் ரூபா அதிகம் சார் அந்த பிள்ளைக்கு.
ஐயாயிரம் அதிகம்னு சொன்னால் எவடா கேட்குறா, அது கம்மியாக வரமாட்டேங்குதுக்கடா, போடா. அடியே அடியே, காது கொடுத்து கேட்டேன்
அங்க கழுதையோட சத்தம்.
ஒரு வருஷம் காத்திருந்தா.
ஆ, கொஞ்சம் கீழே இறக்கி கேளுங்க, இன்னும் கொஞ்சம். ஐயோ
ஆத்தி கொஞ்சம் விட்டா காதுல ட்ரில்லு போட்டுருவாங்க, தயவு செஞ்சு ஓடி போயிரு. தங்கச்சி ஓடியாடா ஜில்லு.
மாமா வணக்கம்.
என்ன மாமா நோமா அங்க இருந்து வந்துட்டா, என்னையும் பாரு எவட்டு இதையும் பாருண்டு.
நீ அச்சும் இல்லாம இதும் இல்லாம தெரியுதா?
ஆமா நீ அந்த மாதிரி வந்துட்ட அப்படியே போடி அங்கிட்டு.
ஓ மொகரே பாரு. யார் யாவே யாரு முதலடி மாமா?
நீ எல்லாம் என் காலெல்லாம் கொறியா காலெல்லாம் இருக்கு.
ஏய் இந்தர்ல யார் அது? ஏன் மட்டும் காலை பாரு.
நான் கூட அழகானவளை கட்டிட்டு வந்துட்டு போயிட்டு பார்த்தா எனக்கு எதுல குறைச்ச? என் மண்டையில குறைச்சலா, இல்லை என் தொண்டையில குறைச்சலா, இல்லை என் புடவையில குறைச்சலா?
ஆ இல்ல. ஏய் யாரோட புடவை? அதுவே ஓசி சுடிதாரு.
ஏய், அந்த பிள்ளை எப்படி வெக்க வர உன்னிட்ட கேக்குது,
வெக்க வர நீ என்ன ஆம்பளையா? நீ எல்லாம் யாரு அவள்?
அது மாதிரி
இங்க நான் வந்து ஒன்னு தப்பாலாம் எதுவும் சொல்லல.
ஏன் ஒரு அழகா
ஒரு நல்ல ஒரு பொம்பளையா நீ கல்யாணம் பண்ணா கூட இப்பெல்லாம் ஒரு மூச்சடியா மூச்சி மொகரையும் பாரு.
மானத்தை கெடுத்து புரு புடிச்சுக்கிட்டு திருவி விடுறேன், அப்படியே ஒட்ட பிடிச்சி அறுத்து புரு அறுத்து.
ஏ ஓ புடிச்சுக்கிட்டு திரும்பினா அப்படிதான் பாத்துக்க. உனக்கு ஒட்டவே இல்லாம அறுத்துப்படுவேன்.
அங்க இருந்து வந்துட்டா என்ன?
ஏண்டி அங்கேயும் வந்துட என் இதையும் பாரு அதையும் பாரு. யாரு போல நீ?
யாரு நீ?
யாரு போல நீ? அவரை நீ வச்சிருக்கியா?
யாரு?
அவர் யா அவரை நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், உனக்கு தெரியுமா?
நீ வந்து நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
மூணு முடிச்சு அவர் எனக்கு போட்டிருக்காரு.
ஐயா எனக்கு ஏழு முடிச்சு போட்டிருக்காரு.
ஏழு முடிச்சு எதுக்கு? எதுக்கு?
உனக்கு மூணு முடிச்சது.
ஓ முடி இதுலையா? எதுல நீ யாரு மோல நீ? அவர் வச்சிருக்கியா?
நீ யார்?
அவர் கல்யாணம் பண்ணிருக்கியா?
நீ என்ன யாரு?
ஏ அவரை வச்சு அடிச்சு கொன்னுருவேன், ஓடுவேன். இது என்ன? இல்ல இல்ல இது என்ன பாறாங்கல்ல உள்ள வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க.
சண்டை எவார் சண்டை போடு, அவசரப்பட்டு அவன் நெஞ்சில் அடிக்காத, பழுன்னு வெடிச்சு போயிடும்.
ஏய் அது வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரி இருக்குது. என்னது இது?
ஆமா வேனை கட்டி நீ தைல போட்டு நீ ஏடா?
ஏ ஆமா, ஓம தயிர வச்சு உருவி விடுற. ஓ மொகரைய பாரு மொகரைய. நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம். முன்ன பின்ன காடெல்லாம் பாத்திருக்கியா?
நானும் காட்டுக்கு வர்றேன்.
எதுக்கு காட்டை கெடுக்கிறதுக்கா?
ம் தங்கச்சி தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் அக்கா
ஏய் பொம்பளை மறந்துவிட்டு வேற ஏதாவது தடவிட்டு இருக்க போ.
நானும் கூட காட்டுக்கு வர்றேன்.
ஆமா
மச்சான் மச்சான் ஆசை மச்சான்.
அம்மா வாங்கம்மா.
நீ தயவு தயவு செஞ்சு காலை மட்டும் தூக்காதடி, எனக்கு ஒரு நோக்கமா தெரியுது.
சி
தங்கச்சி வந்துரு, இவளுகளோட நம்மளால பஞ்சாயத்து இழுக்க முடியல. ஓடியாடா தங்கச்சி. பார்த்த ஞாபகம் இல்லையோ,
பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறைந்ததே இந்த நெஞ்சமோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லையோ.
அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் எந்த நேரம். ஆ,
ஆ
ஆ, அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் எந்த நேரம். நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லையோ.
அன்று வந்ததும் சொன்னாய் உறவை, இன்று வந்ததே புதிய பறவை.
ஆ
ஆ, ஆ, அன்று வந்ததும் சொன்னாய் உறவை, இன்று வந்தது புதிய பறவை. எந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் இந்த நிலைமை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லையோ.
வாழ்ந்த காலங்கள்
கொஞ்சமோ
மறைந்ததே இந்த நெஞ்சம்.
கொஞ்சமோ.
லா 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 லா.
தங்கச்சி
மங்களம் உண்டாக்கட்டும்படி நல்லா இரு.
பெரிய என்னோட இம் இம்சையோ பெரிய இம்சையா. தங்கச்சி ஒண்ணுக்கு ரெண்டா நான் வச்சுக்கிட்டு படுற பாடு பெரும் பாடா இருக்குடா.
என்ன
நம்ம ரெண்டு பேரும் நம்ம மூணு பேரும் காவலுக்கு போயிடுவோம்.
ஊர் உலகத்தில் ஒன்றை கட்டிக்கிட்டே படாத பாடு வர்றாங்க.
ம்
ஆ ஒன்றை கட்டிக்கிட்டே படாத பாடு வர்றாங்க.
ஆமாடா.
நீ ரெண்டை வச்சுக்கிட்டு
அக்கா மக்கா அதுலேயும் இந்த குடுமையை வச்சுக்கிட்டு அக்கா மக்கா
ஏய் என்ன அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
அவ ஒட்டு மச்சரை சரி பண்ணிக்கிட்டு இருக்கா.
கூந்தலை காய போடுறேன்,
கூந்தல
காய போடுறேன் நாத்தனா.
நாத்தனாவா?
ம் அம்மா இவருக்கு நீங்க தங்கச்சிண்டா நீங்க எனக்கு நாத்தனா தானே?
என்ன நாத்தனா? அப்படியா? எனக்கு என்ன கேட அண்ணே, நல்லா ஜோடி பொருத்த நல்லா தான் இருக்கு.
நல்ல நல்ல மரியாதை அண்ணனுக்கு கேனா பூனான்னு.
கேனா போனாண்டா கேப்ப போட்டு திண்டையா.
அதாவது இப்போ நம்மளுடைய அனுமதி முக்கியம் கிடையாது, பொண்ணு மாப்பிளோட அனுமதி தான் ரொம்ப முக்கியம். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிக்கிருச்சு, பிடிக்கிறதுக்குள்ளே இந்த ஊரில் ஒரு நாலு பிள்ளைங்களை பற்றி எடுத்துருவாங்க.
நாத்தனா நாத்தனா
ஆ சரி விளையாடலாமா?
எனக்கு என்னமோ மாங்காயை பார்த்தா திங்கணும் போல இருக்கு,
மாங்காயா?
மாங்காயை பார்த்தா திங்கணும் போல இருக்கு,
அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வேலை வச்சுட்டானா?
புளியம்பழத்தை பார்த்தாலும் சுவையணும் போல இருக்கு,
சோ என்ன சுவையனா?
சாம்பலை பார்த்தா என்னடா செய்யுது?
சாம்பலை பார்த்தா அதுல புரளணும் போல இருக்கு.
மாங்காய பார்த்தா
நாத்தனா நாத்தனா எப்படியாவது புழுங்கரிசியில சோறு கிண்டி அதுல புளுத்தி கிண்டி
நான் என்ன சொல்லுங்க. ஆ
ஏய் புளி ஊத்தி
புளி ஆ புளியை ஊற்றி குட்டி புளிச்சோறு வேணுமா?
ஆ
ஆ ம்
புளிய ஊத்தி கிண்டி நம்பிட்டு பள்ளத்துல ஒண்டி போட வேண்டியது.
இவளுக்கும் காரணம் நீ தான். செவனேன்னு அவ பாட்டுக்கு அலைஞ்சான்.
ம் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும்.
ஆ சரி அண்ணா, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்கிறாரு.
ஆமாடா
பறவைகள் கூட்டமெல்லாம் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாடா.
நம்ம எங்க போகணும்?
என்ன செய்யணும்?
இப்ப நம்ம எங்க போகணும்?
நீ நீ
காட்டுக்கு போலாமா?
காட்டுக்கா?
ஆமா.
ஐயோ அங்க நிறைய கரடி யானை சிங்கம் புளுத்துருச்சு
ஏன்
ஏய் புலி சிறுத்தை
ஐயோ,
அவ்வளவுலாம் இருக்குமே.
அது வந்து நீ போன காட்டுக்கு தான் அத்தனை இருக்கும். இங்கே இந்த காட்டில் வந்து ரொம்ப அருமையான ஒரு சிங்கம் கரடியெல்லாம் இருக்கு. சிங்கம்னா சிங்கம் தான், அப்படி ஒரு சிங்கமாக இங்கே இருக்கு.
மயில்கள்லாம் ஆட்டம் போடும் தோகை விரிச்சு, மயில் மயில்கள்லாம் தோகையை விரிச்சு ஆட்டம் போடும்.
என்ன விடு? குயில் குயில் மயில்
இந்த குயிலு கூவும், மரம் கொத்தி கொத்தி கொத்தி.
கொத்தி கொத்தி செத்து போயிரு, நீ பொத்திக்கிட்டு நில்லு.
சரி விளையாடலாமா? கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தான் அப்புறம் பேசணும், சரியா?
ஆமாடா போடு.
ஆமா அப்பா அம்மா விளையாடுமா?
ஏய் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடணும்னா என்கிட்ட வரணும். அங்கே போனால் நீங்கள் ரெண்டு பேரும் கிச்சு கிச்சு தாம்பாளம் தான் விளையாட முடியும்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறு குருத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி.
குறிஞ்சி முன்னாலே போடுதான தந்தீன
தான தானா தான தானா
போடுதான தந்தீன குறிஞ்சியிலே பூ மலர்ந்து
குலுங்குதடி.
இதன்னாலே
வெள்ளை மெல்ல மான்கள் எல்லாம் துள்ளதடி மலையிலே அங்க விளைஞ்சு வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
ஒரு இந்த இந்த இந்த
வெள்ளி பழம் ஆண்கள் எல்லாம் துள்ளதடி மலையிலே. அங்க விளைஞ்சு வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்தில் மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறமை இருக்குது மனதிலே.
மணக்குது மணமணக்குது பறவை கூட மனத்திலே
மூன்று காலம் உணர்ந்து செல்லும் திறமை இருக்குது மனது.
குறிஞ்சியிலே
பூ வளர்ந்து
உலகுதடி தன்னானே.
அண்ணே வாய் எப்படி அண்ணே தப்பிச்சுச்சா? அண்ணே பல்லு முன்னாடி பல்லு இருக்கானே.
இல்லடா வாடா, நீ நானும் நத்த ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வருவோம்.
என்ன நீ நானு நத்தம்மா
அங்கே போய் டாக்டர் கேட்பார், எங்கே அடிபட்டுச்சுன்னு.
என்ன கேட்பார்?
நீ சொல்லு,
என்ன நான் என்ன சொல்றது?
அதுல தேடணும்.
எங்க அண்ணன் வாயில அடி சொல்லுங்க.
அறிவு இருக்காடா, அறிவு கெட்டவனே.
நீ என்ன சொல்லுவ?
நான் நல்லா சொல்லுவேன், நாக்க புடிங்கிற மாதிரி சொல்லுவேன், நீ அதை தாங்கிக்க மாட்ட.
அப்ப நீ சொல்ல வேண்டாம். நான் இருற வரேன்.
சொல்லுடா. பல்ல ஆடுதா?
பல்லுல ஒரு மசில் ஒட்டி இருக்குடா.
சரி, பறவைகளை விரட்டலாமா? விரட்டணும்ல. ஆலோலம் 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 சோ சோ
ஏடா பன்னெண்டு மணி சோவாடா, உன் சௌரியத்துக்கு தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு இருக்க.
ஆலோலம் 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 அது கொண்ட பறவைகளே ஆலோலம்.
சோ சோ
அடி என்னடி குருட்டு முண்டை.
அதுதான் உனக்கு மிச்சம்.
ஆடா பாவியலா, பொண்ணு பார்க்கிறேன் பொண்ணு பார்க்கிறேன், கடைசியில் ஒட்டு மஜீர் வச்சிருந்த பொம்பளைய கட்டி கொடுக்க பார்த்துருக்காங்களே. போ, இது இதுதான் மிச்சம்.
அண்ணே டேய், இது எப்படி எப்படி இடம்?
இது எப்படியாப்பட்ட இடம்னு எனக்கு தான் தெரியும்.
நிற்கக்கூடிய இடம்.
தேவ முனிவர்களாம் வரக்கூடிய இடம், சாமிகள்லாம் வரக்கூடிய இடம்.
அப்படி யாரு அப்படி யாராவது வந்தா ஆ
வந்தா நான் பார்த்துக்கிறேன். தங்கச்சி அப்படி பொசுக்குன்னு போகக்கூடாதுடா. என்ன வந்தாலும் சரி, இந்த வெட்டுக்கிளி இருக்க இடத்துல யாரும் வர முடியாது.
நீ எல்லாம் ஒரு மனுஷன் போல.
ஏண்டா
அப்படி யாராவது வந்தா உடனே என்னை கூப்பிடுங்க, நான் வரேன்.
நான் பார்த்துக்கிறேன்.
நீ பார்த்துக்க.
ஏதோ ஒரு வண்டு ஒன்று, கருவண்டு ஒன்று தெரியுற மாதிரி தெரியும்.
வண்டி நேரம் ஆயிடுச்சு.